Agarkar என்ன பண்ணியிருக்காருன்னா, ரெண்டு பேரோட செலெக்ஷனில் கொஞ்சம் பிரச்சனை வந்திருக்கு. என்னமோ தெரியல, ஆரம்பத்துலேருந்து கம்பீருக்கு வந்து Shreyas Iyer ஒத்து வரலையா என்னங்கிறது தெரியல, இல்லை அகர்கருக்கு அவர் ஒத்து வரலையான்னு தெரியல. Shreyas IYER-அ பொறுத்த வரைக்கும் ஒரு பெரிய ஒரு பிரச்சனை வந்திருக்கு. Shreyas IYER-அ டீமில் எடுக்கணுமா கூடாதா அப்படிங்கிற ஒரு பிரச்சனை வந்திருக்கு. டீமில் எடுக்கணும் அப்படின்னு ஒரு ஆளும், தேவையில்லை அவர் அப்படின்னு சொல்லியும் ஒரு ஆளும் பேசியிருக்காங்க. யார் எடுக்கணும்னு பேசினாங்க, யார் தேவையில்லைன்னு பேசினாங்கங்கிறது தெரியல. ஏன்னா டைம்ஸ் ஆஃப் இந்தியாவில் வந்திருக்கிற ரிப்போர்ட் படி பார்த்தா ஃப்ளூயிடாக விட்டுருக்காங்க அந்த ஏரியாவை மட்டும். ஸோ பட் ஒருத்தர் வந்து வேணும்னு சொல்லியிருக்காங்க, ஒருத்தர் வேண்டான்னு சொல்லியிருக்காங்க. அப்படியே சுச்சுவேஷனில் அது என்ன காரணத்தினால வேண்டான்னு சொன்னவர் வேண்டான்னு சொல்லியிருக்காருன்னா, அவர் வந்து கொஞ்சம் போர்டை மதிக்கலை. போர்டு வந்து போய் டொமஸ்டிக் கிரிக்கெட் ஆடுங்க அப்படின்னு சொல்லும்போது நான் ஆட மாட்டேன்னு சொன்னார். போர்டு கொடுத்த ஒரு ஆர்டரை அவர் மதிக்கலை. அதனால அவர் வந்து டிசிப்ளினரி ஆக்ஷன் மாதிரி இருக்கணும் அது, அதனால அவரை டீமில் எடுக்கக்கூடாது அப்படின்னு சொல்லியிருக்காருதாக கேள்விப்பட்டோம் நம்ம.